அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நான் எவ்வளோ சீரியஸாக வாழ்க்கை பிரச்சனையை சொல்கிறேன், நீ வயிற்று பிரச்சனை சொல்கிறியா? வாழ்கிறதே வயிற்றுக்காக தானே சேது. சீக்கிரம் வந்துடுறேன். நான் தோசை சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ளே நீ ஆசைப்பட்ட பொண்ணு ஒன்றும் உன்னை விட்டு போயிட மாட்டா. ஆஹா, பொண்ணு பார்க்க வந்துட்டு தனியாக ஹாலில் உக்காந்துட்டு இருக்கமே ஐயா. உள்ளே போனவரையும் காணோம், வர்றேன்னு சொன்னவனையும் காணோம் ஐயா. தோசை ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்தாங்க பில்லு. ஆஹா, இவ்வளோ நேரம் ஆகியும் இன்னும் காணும் ஐயா. ஆ, ஆட்டோ சத்தம் கேட்குது, வந்துட்டான். ஏப்பா சீக்கிரம் வாப்பா, லேட் ஆச்சுன்னு ஃபீல் பண்ணாத சேது. எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோ. என்னது எல்லாமே முடிஞ்சிடுச்சா? அதாவது கல்யாணமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோன்னு சொன்னேன். ஆ, பொண்ணோட அப்பாவும் வந்துட்டார். சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மற்ற விஷயங்களை பேசுவோமே. இனிமே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை கல்யாணம். அப்போன்னா ஸ்ட்ரைட்டாக கல்யாணத்தை பற்றியே பேசிடலாம். மன்னிக்கணும் கல்யாணம். என்ன சொல்கிறீங்க? நீங்கள் ரொம்ப லேட்டு. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருந்தா இவருக்கே என் பொண்ணை பேசி முடிச்சிருக்கலாம். ஒரு மணி நேரம் தானே லேட் ஆயிருக்கு, இப்போ பேசி முடிச்சிடுவோம். இல்லை கல்யாணம், ஒரு மணி நேர கேப்பில் முக்கியமான சொந்தக்காரர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசினார். அவர் சொன்ன மாப்பிள்ளைக்கே பொண்ணை கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டோம். ஆஹா, 1 ஹவர் கேப்பில் எல்லாமே முடிஞ்சிடுச்சே ஐயா. எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்க சொன்னானே ஐயா. ம், அவன் சொன்ன மாதிரியே எல்லாமே முடிஞ்சிடுச்சே ஐயா. ம், தப்பாக நினச்சிக்காதீங்க, சொந்தத்தில் கொடுக்கறது தான் நல்லதுன்னு என் ஒய்ஃபு சொன்னான். அதுக்கு என்னங்க, பரவாயில்ல. ஆஹா, பொண்ணு பார்க்க என்னை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு பரவாயில்லன்னு நான் பேச வேண்டிய டைலாக்கு அவன் பேசுகிறானே ஐயா. ம், இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க. கொடுங்க கொடுங்க, ஹோட்டலில் சாப்பிட்ட நெய் தோசை ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த காஃபி குடித்தா ஜீரணம் ஆகிடும். சேது, நீயும் காஃபி எடுத்துக்க. பொண்ணோட அப்பா சொன்னதை கேட்டு ஜீரணமே ஆகாமல் உக்காந்துருக்கேன். இவனுக்கு நெய் தோசை சாப்பிட்டது ஜீரணம் ஆகலைன்னு காப்பியை வேற குடிக்கிறான் ஐயா. இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டது இந்த காப்பியை குடிக்கிறதுக்கு தானா? கடைசி வரைக்கும் பொண்ணை கண்ணில் காட்டாமலேயே இங்கேயும் பொண்டாட்டியை விட்டு காப்பி கொடுக்குறான் ஐயா. ம், ஏன் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது? என் பொண்ணோட கல்யாணத்துக்கு நீங்கள் ரெண்டு பேருமே அவசியம் வரணும். ஆஹா, மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறானே ஐயா. ம்? பொண்ணு பார்க்க வந்த என்ன ஹாலில் உட்கார வச்சுட்டு கூலாக ஃபோனில் மாப்பிள்ளையை ஃபிக்ஸ் பண்ணிட்டானே ஐயா.
இதில் கல்யாணத்துக்கு வேற வரணுமா? ம் பேஸ் பேஸ் காஃபி ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹா, ஹோட்டலில் தோசையை சாப்பிட்டான், இங்கே காப்பியை சாப்பிட்டான், நம்மளை மட்டும் கொதிக்க விட்டுட்டான் ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.